இப்ப ஒரு பக்கம் காவி பயங்கரவாதம், இன்னொரு பக்கம் கார்ப்பரேட் அரசியல்.
ம். கார்ப்பரேட்.
இந்த ரெண்டையும் நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு விஜய் சொன்னார்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு புரட்சிகரமான முற்போக்காளராக கருத வாய்ப்பு இருக்கிறது.
ம், ம், ம்.
அப்படி சொல்லல அவரு. அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக மொழி போராட்டத்தை முன்வைத்து, சமூக நீதியை முன்வைத்து, அது ஒரு நீண்ட அரசியலை முன்வைத்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. திடீர்னு வந்து திமுக வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரல.
ம்.
நாற்பத்தொம்போதுல அண்ணா கட்சி ஆரம்பித்து ஏறத்தாழ அறுபத்தி ஏழு வரைக்கும் ஒரு நீண்ட போராட்டம். அதுக்கு முன்னாடி அண்ணா வந்து திராவிடர் கழகத்தில் இருக்கிறார்.
ம்.
ஐந்தாண்டு காலம் பெரியார்ட்ட பயிற்சி பெறுறார். யாருடைய அரசியலும் ஒரு நாளில் நடந்து விடாது. உடனே இவங்க இந்த பைத்தியக்காரங்க எம்ஜிஆர் இல்லையான்னு கேட்கறான்.
ம்.
எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ரெண்டுலயே அதிமுக அதிமுகலாம் அவர், அதாவது திமுக திராவிட இயக்க கொள்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேயே திமுக சேர்ந்தார்.
ம், ம். ம், ம்.
இருபது ஆண்டு காலம் வந்து திமுக பயிற்சி பெற்று, அதற்கு பின்பு தனி கட்சியாக ஐந்தாண்டு காலம் பயணித்து இருபத்தைந்து ஆண்டு கால அரசியல் அனுபவத்துல தான் அவர் முதலமைச்சர் ஆனார்.
ஆமா. ம்.
அப்ப கால் நூற்றாண்டு பயணம் அவருக்கு இருக்கு.
ம், ம். ம்.
அப்ப அரசியல்ல ஒரு நாள்ல எளிதில் இன்ஸ்டாகிராமுக்குள்ள மட்டுமே எலெக்ஷன் நடத்தினா தான் விஜய் வந்து முதலமைச்சர் ஆக முடியும்.